அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காடை ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி வெள்ளைப்பூடு, ஒரு பிஞ்சு ஒரு குட்டி விரல் சைஸு இஞ்சி, கருவேப்பில்லை, மல்லி, புதினா எல்லாம் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே பாதி லெமனையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு, நம்ம காடை எடுத்துருக்கோம்ல அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் ஒரு table spoon tomato sauce add பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டொமேட்டோ சாஸ் வேணாம் அப்படின்னா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பழமாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பச்சை மிளகாய் எதுவும் திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற காடை மேலே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை நல்லா மேரினேட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மேரினேட் பண்ண காடை கூட நல்லா ஒரு டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆயிலில் நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கிரேவி பண்ண போகிறேன். அதனால நான் இதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பொரிக்காமல் செய்யணுன்னா கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ண தேவையில்லை. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறட்டும். நெக்ஸ்ட்டு கிரேவிக்கு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயிலில் சோம்பு பொரிய வச்சுக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா காடையிலேயும் நம்ம உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கிறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா அதை மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப நார்மல் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப தீஞ்சு போயிடாமல், ஏன்னா மசாலா போட்டுக்கிறதுனால தீஞ்சு போயிடும். மசாலாஸ் எல்லாம் ஒன்றானதுக்கப்புறம் இந்த சைடு நம்மளோட காடையை வந்து ஒன் பை ஒன்னாக பொரிச்சுக்கிறலாம். இதுக்கு முன்னாடி நான் சிக்கன் பொரித்து அதே எண்ணெயில் தான் இது காடையையும் நான் பொரிக்கிறேன். அதனால கொஞ்சம் ஆயில் கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஒரு காடையை நம்ம நல்லா பொரித்து கொஞ்சம் வெடிக்கும், கொஞ்சம் பார்த்து சேஃபாக செய்யுங்க. நல்லா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். நான் இப்போ ஸ்க்ரீனில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஓரளவு நல்லா ப்ரௌன் கலரில் குக் ஆகிருக்கும். நல்லா மசாலாஸ்லாம் உள்ளே இறங்கி இப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த சைடு மசாலா குக் பண்ணியிருந்தோம்ல, இது கூடவே ஒரு டூ டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் ஆட் பண்ணி நல்லா ஒரு ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா காடையை, இதை வந்து இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா இந்த மசாலா அந்த காடை எல்லாம் ஒன் பை ஒன்னாக ரோஸ்ட் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும். லாஸ்ட்டில் மல்லிக்கீரை தூவி ஆஃப் பண்ணிக்கோங்க.
ரொம்பவே சூப்பரான காடை ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம அந்த ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதையும் அப்படியே சாப்பிட்லாம், இந்த மாதிரியும் ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துருச்சுன்னு கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். செமி கிரேவியாக வச்சு கூட நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை இந்த மாதிரிக்கும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ரோஸ்ட் மாதிரி பண்ணி கூட நம்ம சாதத்துக்கு கூட காம்போவாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
Audio Jungle.